திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேலூர் கிராமம் இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய ஒரு கிராமமாகும். தமிழகத்தின் மிகச்சிறந்த வண்ணத்துப்பூச்சி பூங்கா இந்த மேலூர் கிராமத்தில்தான் அமைந்துள்ளது. காவிரி ஆறு கரைபுரண்டு ஓடும் இந்த மேலூர் கிராமத்தில் காவிரியில் தமிழக அரசால் வெளி மாவட்டங்களுக்கு குடிநீர் கொண்டு செல்வதற்காக போர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை அந்த கிராம மக்கள் கடுமையாக எதிர்க்கின்றனர். இன்று மாலை போர் அமைக்கும் பணியில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க எல்லா இடத்துலயும் போர் போட்டா நீங்க எண்ணி பாருங்க, எத்தனை போர் இருக்குன்னு பாருங்க லென்த்ல. இப்ப இங்க புதுசா போனா இருக்க தண்ணி எங்க போய் நாங்க எங்க போறது?
எந்த ஒரு பொறியாளரும் ஒரு கிலோமீட்டருக்குள்ள 3 போர் அமைக்கிறவங்க மக்களை வேலை செய்ய வேணாம், மண்டையில் வேலை செய்ய.
இல்லை, காலையிலே சொல்லிட்டு போனா அப்புறம் திருப்பி வந்து போட்டீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? ஒரு இல்லை, சூப்பர்வைசர் வந்து உங்கள்கிட்ட சொல்லிவிடுவாங்க, ஒன்றும் ஆள் அனுப்புறது நான் பேசுறதுக்கு.
ஒரு கிலோமீட்டருக்குள்ள இந்த 3 ஆள் போட்டு ராமநாதபுரத்துக்கு இங்கே உள்ள மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சிந்திக்க வேணாம் பொறியாளர்.
இல்லை, இவ்வளோ ஸ்டெப் எடுக்கிற கவர்மெண்ட்டு ஒரு வாரியில் தண்ணி கொண்டு வர ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா?
ஒரு கிலோமீட்டருக்குள்ள 3 போராயா நியாயம்?
இப்போ போன வருஷம் யாராவது பண்ணாங்களா? ஒரு வாரியில் தண்ணி வரல.
மக்களை மக்களாக நினைக்கணும்,
இப்ப ஏன் கிழக்க தண்ணி போகாம இங்க இழுத்து தண்ணி மேல
தண்ணி வரல.
மடையனா நினைக்கக்கூடாது மக்களை.
கிழக்க போதா தண்ணி? இப்ப தண்ணி இப்ப இங்க கிழக்க போகாம
அது மேலூர் மக்களை,
எங்க நாங்களாச்சும் பரவாயில்ல, எங்களுக்கு தஞ்சாவூருக்கு மேலே போனா பாவம் சோடு சோடு தண்ணி இல்லாம நிக்கிறாங்க.
தண்ணி பூரா இங்கே இழுத்துக்கும். போயா போவா தண்ணி. அயனாவில் கிழக்க தண்ணி திறந்துதான் பாரு, எல்லாம் இங்கே தெரிஞ்சிடும் தண்ணி எல்லாம்.
மேலூர் மக்களை மடையனா நினைக்க வேணாம். அங்கே பொங்குனா மடை திறந்த வெள்ள மாட்டம் வருவாங்க.
இல்லை, ஒரு இப்போ முக்கமுள்ள தண்ணி தேக்கி வச்சுன்னு சொல்லுவாங்க.
என்ன பாதி பேர் தெரியாது, தெரிஞ்ச ஊரே பொதுமக்கள் ஃபுல்லாக வந்துருவாங்க.
ஆம்பளை பொம்பளை அத்தனை பேர் வந்துடுவாங்க.
இப்போ செப்டம்பருக்கு முன்னாடி செப்டம்பர் குரு சாகுபடி பண்ணாங்க, அது அதே நின்று போச்சு.
பொம்பளை வந்துருவாங்க.
அதுலேருந்து ஆற்றுல தண்ணி கம்மியாகுது. அவ்வளோ நாள் சட்ட வேலை செய்ய மாட்டாங்க, சட்ட வேலை செய்ய மாட்டாங்க. கோடை நாள்லேருந்து சட்ட வேலை செஞ்சுட்டு தண்ணி ஒரு வாரி தண்ணி கூட வர வழி இல்லாமல் இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இந்த வாரிய தண்ணி வந்து ஒரு போருக்கு பிரச்சனை கிடையாது, உங்களுக்கும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஒரு வாரிய தண்ணி வர பிரச்சனை தான் இப்போ பிரச்சனை. அந்த வாரிய தண்ணி கொண்டு வந்து யார் ஏற்பாடு பண்ணிக்காங்களா? யார் ஏற்பாடு பண்ணல? அதிகாரிகளே, யார் அரசு, யாராக இருந்தாலும் சரி. இவ்வளோ 6 மாதமாக ஆற்றுல தண்ணி இல்லை. அப்போல்லாம் முக்கமுள்ள வேலை செய்யல, முக்கமுள்ள இப்போ வேலை செய்கிறாங்க. அது இந்த கோடை நாளில் ஒரு வறட்சியான நாளில்
தண்ணியை ஒதுக்கி விட்டு வேலை பார்க்குறாங்க, இந்த பக்கம் போகிற மாதிரி. இதே வந்து வர தண்ணியவே வந்து அவங்க வந்து அந்த அந்த
குழி அடிச்சாங்க, குழி அடிச்சாங்க.
நோண்டி நோண்டி அங்கே கொண்டு போயிட்டாங்க. தப்பு சொல்லல.
இல்ல இது அடுத்த டேங்க் பாருங்க, குழி படிச்சிருக்காங்க, தண்ணி பூரா உழுவுற மாதிரி வச்சிருக்காங்க.
இது வர வாரியும் வர மாட்டுது. புல்டோசர்ல வச்சு அப்படியே வர தண்ணி எல்லாத்தையும் போருக்கு எடுத்து விடுறாங்க.
அதுக்கு என்ன பண்றோம் சொல்லுங்க பாக்கலாம்.
இன்னும் சொல்ல போனா அவன் சுயநலத்துக்கு மட்டும் போருக்கு மட்டும் தான் பறிச்சு விட்டுக்கிறாங்க தவிர வாய்க்கால தண்ணி போல.
இதை தாண்டி மக்களுக்கு தண்ணியே போக மாட்டேங்குது.
வாய்க்காலுக்கு ஒரு வாரி பறிச்சு விட்டா அது பாட்டு தண்ணி போகாமாங்கிட்டு இவங்களும் எடுத்துக்கிறாங்க. உள்ளூர் மக்களும் பயன்படுத்திக்குவாங்கல்ல, அவங்க தேவைக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
கரெக்டாக தண்ணி வந்து அங்கே உழுவுது. பறிச்சா விட்டுருக்காங்க தண்ணி அங்கே.
இல்லை சார்,
பறிச்சு அப்படியே போருக்கு மட்டும் எடுத்துட்டு போயிடுறாங்க தண்ணியை.
மோட்டரை ஃபுல்லாக இங்கிட்டே வச்சுக்கிட்டா இந்த பக்கம் எந்த மோட்டருமே இல்லையே பாருங்க, பாதை மட்டும் தானே இங்கே இருக்குது. அது மாதிரி திருப்பி வச்சுக்கலாம்ல. போரை கொண்டு வந்து இங்கேயே போட்டு விட்ருவீங்க, பாதையை இங்கிட்டு வச்சுக்குவீங்க. இங்கிட்டு பாதையை வச்சுக்கலாம்ல, போரை அங்கிட்டு வச்சுக்கலாம்ல.